Poraali media நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் சார்பாக நான் வரவேற்பது நந்தகுமார். நம்மிடையே மூத்த ஊடகவியலாளர் எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்
சார். அரசியல் பரபரப்பில் இன்னைக்கு ஒரு புதிய செய்தியாக மூத்த ஊடகவியலாளர் திரு லட்சுமணன் அவர்கள் ஒரு செய்தியை வந்து ஒரு தனியார் ஊடகத்துக்கு சொல்லியிருக்காரு. அதுல என்னன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நேற்று புதிதாக துவங்கிய விஜய் கட்சிக்கு 60 சீட்டுகள் வர தயாராக இருந்தார், அதற்கு நானே வந்து சாட்சின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. என்ன சார் நடக்குது? ஒரு 50 ஆண்டுகளை கடந்த மூத்த திராவிட கட்சி நேற்று தொடங்கிய கட்சிக்கு 60 சீட்டு தருது அப்படின்றது, இது அந்த அரசியல் நிலைமைக்கு எப்படி சார் மாறி இருக்கு அதிமுக?
அது களம் பலங்கன்ற பட்டத்து யானை போர்க்களத்துல ஒரு படையவே துவாம்சம் பண்ணிட்டு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு பட்டத்து யானை கோயில் யானை ஆகிட்டாங்க. களம்பல கண்ட அந்த யானை வந்து பாகனுடைய வயிற்று பசிக்காக கடை கடையா ஏறி பிச்சை எடுக்கிற மாதிரி சூழ்நிலை இன்னைக்கு அதிமுக வந்துருச்சு. காரணம், அது எடப்பாடி பழனிசாமியுடைய தவறான நடவடிக்கைகள். அவருக்கு அரசியல் லாவகம் தெரியல, அரசியல் சாதுரியம் இல்லை. அவர் என்ன பண்றது தெரியாம குழப்பத்துல போயிட்டு இருக்காரு. கட்சிக்குள்ள நெருக்கடி, கட்சி எப்படி நடத்த போறோம், கூட்டணிக்கு யாரு வருவாங்களோ வரமாட்டாங்களோ, துண்டு போட்டு காத்து கிடக்கிறாரு, யாரும் வர மாதிரி தெரியல, யாரும் அவங்களா வந்து கூட்டணிக்கு முயற்சி பண்ற மாதிரி தெரியல. அதனால என்ன பண்ணிட்டாரு, சரி இப்பதான் புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நாம முதல் ஆளா அங்க துண்டு போட்டுருவோம். அதாவது விஜய் கட்சிக்கு 60 தொகுதிகளை ஒதுக்குறோம்னு சொல்ற அளவுக்கு அதிமுக பலகீனமா இருக்குது. விஜய் பலமா இருக்காரா இல்லையான்றது ஒரு தேர்தல் நடந்த பின்னாலதான் தெரியும்.
ஆமா,
அவர் வந்து ஒரு சினிமா நடிகர், அவர் வாங்கின பணத்தை வச்சு வசதியா இருக்கலாம், அவர் கோடீஸ்வரனா இருக்கலாம், செல்வ செழிப்புல இருக்கலாம். ஒரு படத்துக்கு 300 கோடி ரூபாய் வாங்கினதா கூட சொல்றாங்க. ஆனா அவர்கிட்ட பணம் இருக்கலாம், மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கா? ஒரு தேர்தலில் தானே தெரியும். அவங்க வாங்குற ஓட்டை வச்சுதானே அவங்களுக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கா இல்லையான்றது தெரியும். ஆனா இது வரைக்கும் எந்த தேர்தலுமே சந்திக்கல. ஆனா இவங்க நினைச்சுக்கிட்டாங்க, விஜய்க்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு, அவருக்கு 60 சீட்டை கொடுத்து அவர் துணை முதலமைச்சர் ஆக்கிட்டா நாம திரும்பவும் முதலமைச்சர் ஆயிடலாம். சார், ஒரு 30 ஆண்டுகளா தமிழ்நாட்டு இந்த மக்களுக்கு திட்டங்களை, மக்கள் பிரச்சனைகள் சரியான திட்டங்களை அதிமுக, எம்ஜிஆர், எடப்பாடி பழனிசாமி இவர்கள்லாம் கொடுத்திருந்தாங்கன்னா ஏன் வந்து விஜய் கிட்ட போய் 60 சீட்டு கையேந்திர நிலைமை வரும்?
நீங்க என் கூட கூட்டணி வச்சு கூப்பிடுற அளவுக்கு ஏன் நிலைமை மோசமாகும்? ஏற்கனவே அதிமுக உடைஞ்சு சின்னாபண்ணமா இருக்குது. அதனாலதான் பத்திரிகையாளர் லட்சுமணன் சொல்றாரு, அவங்க 60 சீட் கேட்டாங்கன்றதுக்கு 60 சீட் கொடுப்பதாக சொன்னார்கள் என்பதற்கு நான் தான் சாட்சின்னு சொல்றாரு. அப்ப அதிமுக பலவீனமா இருக்குது. அது தவிர வேற என்ன சொல்வதற்கு இருக்கிறது? ரெண்டாவது, அதிமுக கூட்டணி போறதுக்கு எந்த கட்சிகளும் தமிழ்நாட்டுல தயாரா இல்லை அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கிற உண்மை நிலைமை. ஏன்னா சி.வி. சண்முகமே சில நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டுல முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக முக்கிய பிரமுகர்கள்லாம் கலந்துகிட்ட கூட்டத்துல சி.வி. சண்முகமே சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட, உங்களுடைய அரசியல் நடவடிக்கை எல்லாம் சரியில்லை, உங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் தான் டைமு, ஜனவரில நான் யாருன்றதை காட்ட வேண்டி இருக்கும்னு நேருக்கு நேரா சி.வி.
ம் ம்
சண்முகமே எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னதா திருச்சி சூர்யா சிவாவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக யாரும் மறுக்கல. அதனால இவங்க விஜய்க்கு 60 சீட் கொடுப்பதாக சொல்லி இருக்கலாம். அதிமுக 60 சீட் கொடுக்குது அப்படின்னா நாம ஆட்சியவே பிடிச்சிடலாம்னு இப்ப அவங்க கனவுல இருக்கிறாங்க. யாரு? தமிழக வெற்றி கழகமும் விஜய் கட்சிக்காரரும்.
சரி.
அடே அப்பா, அதிமுக 60 சீட் கொடுக்குறாங்களா? இந்த ஒரு படத்துல வடிவேல் சொன்ன மாதிரி, ஏன்னா இன்னமாடா இந்த ஊர் நம்மளை நம்புது அப்படின்ற மாதிரி, ஓ நமக்கு 60 சீட் அதிமுக கொடுக்குறாங்களோ, ஓ நாம பெரிய கட்சி ஆயிட்டோம் அப்படின்னு அவங்க வேற கனவுல மிதக்கிறாங்க. இந்த கனவெல்லாம் எப்ப வந்து உடைஞ்சு சின்னாபண்ணமாக போகுதுன்னு தெரியல.
இதெல்லாம் உண்மையா இருக்குமானால் ஜெயலலிதா அம்மாலாம் வந்து அந்த அம்மா உயிரோட இருந்த போது எந்த ஒரு கட்சிக்குமே எனக்கு தெரிஞ்சு அதிகப்படியான தொகுதி கொடுத்தது விஜயகாந்துடைய கட்சிக்கு மட்டும் தான் 40 சீட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்களே கொடுத்தாங்க. அப்புறம் அவங்களே எப்படி அதை கைட்டுமோ அதை கைட்டி ஏத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டணி கட்சிக்கு 40 சீட்டுக்கு மேல கொடுக்காத ஒரு கட்சி வந்து அதிமுக. அப்படி ஒரு பலமான ஒரு கட்சியா இருந்த இன்னைக்கு அந்த கட்சி ஒரு நேற்று தொடங்கின ஒரு கட்சிக்கு நீங்க சொல்ற மாதிரி இன்னும் தேர்தலே சந்திக்காத அந்த ஒரு கட்சிக்கு 60 சீட்டு தரேன்றது அதிமுகவுடைய தொண்டர்களை பலவீனப்படுத்தாத சார்?
இல்ல, அதாவது ஜெயலலிதாவே பலகீனமா தானே இருந்தாங்க ஒரு காலத்துல. ஜெயலலிதா வந்து 96 வரைக்கும் தமிழ்நாட்டு ஆட்சி நடத்தி 96க்கு பின்னால அந்த 1000 கார் பவனி, அந்த அலங்கார ஆடம்பர திருமணம், இதெல்லாம் ஜெயலலிதாவுக்கு எதிர்ப்பா போய் திமுக வரிசையா வந்து திமுக ஆட்சி, கலைஞருடைய ஆட்சி, ஜெயலலிதா மேல பல வழக்குகளை தொடுத்து ஜெயலலிதாவே போயஸ் தோட்டத்துல முடங்கி போய் தானே கடந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் அன்னைக்கு ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சதுனால தானே ஜெயலலிதா எழுந்து நிக்க முடிஞ்சது. எம்ஜிஆருக்கு பின்னால தொடர்ந்து எந்த தேர்தலையும் 2016 வரைக்கும் அதிமுகவை தனித்து போட்டியிடக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை ஜெயலலிதா காலத்திலேயே இல்லை.
2016 மட்டும் ஏதோ வந்து திமுகவுக்கு சரியான கூட்டணி அமையல, பாட்டாளி மக்கள் கட்சி தனியா போட்டியிடுது, மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கட்சி போட்டியிடுது, அதனால ஜெயிச்சிடலான்ற தைரியத்துல தான் ஜெயலலிதா வந்து 2016 தேர்தலை தனியா எதிர்கொண்டாங்களே தவிர, ஒருவேளை திமுக ஒரு வலிமையான கூட்டணி அமைச்சிருந்தா அன்னைக்கு ஜெயலலிதாவும் கூட்டணி தான் வச்சிருப்பாரு. ஓட்டுகள் பிரியுது, வெற்றி பெறலாம் தான் ஜெயலலிதா 2016 வெற்றி பெற்றாங்க. ஆனா அதுக்கு பின்னால 2021 கூட்டணி வச்சு கூட எடப்பாடி பழனிசாமி தோக்குறாருல. காரணம் அவங்க ஆட்சியின் மேல இருக்கின்ற கெட்ட பேர் தானே. அவங்க ஆட்சியில மக்களிடம் அதிருப்தி சம்பாரிச்சுக்கிட்டதான் காரணம். மக்கள் நல திட்டங்களை கொடுத்திருந்தா ஜெயலலிதா காலத்திலிருந்தே அதிமுக பலவீனமா போக வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஜெயலலிதா போட்டியிட்ட பர்கூர், காங்கேயம் ரெண்டு தொகுதியிலுமே 96ல தோத்தாங்கல்ல, ரெண்டு தொகுதியிலுமே ஜெயலலிதா தோக்கலையா? சாதாரண ஒரு வேட்பாளர் பர்கூர்ல வந்து திமுகவுடைய ஈஜி சுகவனம் ஒரு சின்ன பையன் தோக்கலையா ஜெயலலிதா? அதை பற்றி விமர்சிக்கும் போது கூட கருணாநிதி வந்து இதுதான் யானை காதுல பூந்த எறும்புன்னு சொல்லியா ஈஜி சுகவனத்தை? அவங்களே பலகீனமா தான் இருந்தாங்க. பிற்பாடு தன்னை அரசியலை பலப்படுத்தி கொண்ட பின்னால இவங்க பலமாவதுக்கு யாரெல்லாம் உதவியா இருந்தாங்களோ அவங்களே பிடிச்சி ஜெயில போட்டாங்க ஜெயலலிதா. விஜயகாந்தை வச்சு இந்த அதிமுக 2011 தேர்தலில் ஜெயிச்சாங்க. ஜெயிச்ச உடனே விஜயகாந்தை டம்மி ஆக்கி விட்டாங்க. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக கொண்டு போய் வச்சு விஜயகாந்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் சட்டமன்றத்தில் இவங்களே சண்டையை மூட்டி விட்டு கடைசி விஜயகாந்தை செல்லா காசாகி கொண்டு போய் உட்கார வச்சு அந்த கட்சியவே ஒழிச்சாங்க.
ஒருவேளை அந்த
ஜெயலலிதா மிச்ச மீதி
ஃபார்முலாவை விஜய் கட்சிக்கு ட்ரை பண்றாங்களா சார்?
இல்ல, ஜெயலலிதா மிச்ச அதான் ட்ரை பண்றாங்க. ஆனா விஜயகாந்த் அளவுக்கு கூட வந்து விஜய் தன்னுடைய செல்வாக்கு நிரூபிக்க முடியாது. விஜய் கூட வந்து அதிமுக கூட்டணி வச்சா கூட அதிமுக ஆட்சிக்கு வர முடியாது. ஜெயலலிதா வந்து விஜயகாந்த் கூட கூட்டணி வச்ச போது ஒருங்கிணைந்த அதிமுக, ஜெயலலிதாவுக்கு எதிராக அதிமுகவுல யாருமே இல்ல, எல்லாமே ஜெயலலிதா பின்னாலதான் இருந்தாங்க.
ஆமா.
அன்னைக்குதான் விஜயகாந்த் கூட கூட்டணி வச்சாங்க. இன்னைக்கு அதிமுக சின்ன சிதறுண்டு போய் கிடக்குது, 3 அணி 4 அணியா இருக்குது. அப்படிப்பட்ட அதிமுக கூட விஜய் கூட்டணி வச்சா மட்டும் இனத்தை போய் தூக்கி நிறுத்திட முடியும்? அதுக்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. ஆனா இவங்க கனவு காண்றாங்க, விஜய் கூட கூட்டணி வச்சுட்டா மீண்டும் நாம ஆட்சிக்கு வந்தாலாம் முதலமைச்சர் ஆகலாம் கனவு காண்றாங்களே தவிர அது பகல் கனவா தான் முடியும்.
இப்போ ஸ்டாலின் வந்து எப்படி ஒரு ஆட்சியில திணறாரோ அந்த மாதிரி எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய எடப்பாடியாரும் அந்த மாதிரியான ஒரு மனம் தான் இருக்காரா சார்? எது எப்படியாவது யாரையாவது கூப்பிட முடியுமா, யாரையாவது சேர்க்க முடியுமான்னு ஒரு பதட்டத்துல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காரா?
அவர் ஆமா, 23ஆம் புலிகேசியில வடிவேலு சொல்ற மாதிரி அந்த படை வீரனை பார்த்து சொல்லுவான், உனக்குள்ள இருக்க பயம் எனக்குள்ளயும் இருக்குது, ஆனா வெளியே காட்டிக்காத, பிரச்சனை அதிகமாகும் போது முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு வடிவேலு சொல்ற நிலைமையில தான் இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கார்.
சரி,
இதுல என்ன சந்தேகம்? அவருடைய அறிக்கைகள் எல்லாமே, அவருடைய அறிக்கைகள்லாம் தைரியமா இருக்க மாதிரி காட்டிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல சார்,
ஒரு பெரிய
பொதுமக்களே என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவரா இருந்த போது அவர் செஞ்ச அந்த போராட்டங்கள், அந்த முன்னெடுப்புகள், அதுல ஒரு பகுதி கூட இவரு செய்யல. அதுக்கு ஒரு பெரிய உதாரணமா எடப்பாடியாருடைய ஆட்சியில ஏதாவது ஒரு எதிர்பார்க்காத ஒரு மரணம் ஏற்படுது அப்படின்னா உடனே ஸ்டாலின் என்ன பண்ணுவாருன்னா, அந்த மரணம் அடைந்த அந்த குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் தரணும் அடுத்து கோடியில் தான் அவர் இழப்பீடு பேசுவார். ஆனா அதே இவரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வரும்போது 1 கோடிக்கு பதில் 1 லட்சம் தரேன்றாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்த சரியா கையில் எடுக்க வேண்டிய எடப்பாடியார் அது எதுவுமே பெருசா எடுத்துக்க மாட்டாரு சார். இதுவரையும் அவர் ஒரு பெரிய கோரிக்கை வைக்க மாட்டாரு சார். லட்சத்தை தாண்ட மாட்டாரு எடப்பாடியார்.
தூத்துக்குடி இரட்டை கொலையில திமுக எப்படி அண்ணா திமுக அரசுக்கு எதிராக நின்னாங்களோ அந்த மாதிரி கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணத்துல அண்ணா திமுக திமுகவுக்கு எதிராக நின்று இருக்கணும்ல. ஏன் நிக்கலன்னா அண்ணா திமுக ஆட்சியில தான் அங்க விசச்சாராயம் வித்திருக்கான், அண்ணா திமுக ஆட்சியில கள்ளசாராயம் வித்திருக்கு. நாளைக்கு அந்த உண்மை வெளியே வந்துருமோ, ஆனால் நிக்கல. இப்படி தமிழ்நாட்டில் நடந்த நிறைய தவறுகளுக்கும் நிறைய குற்றச்செயலையும் அண்ணா திமுக திமுக ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கு.
ஓகே,
அதனால சில முக்கியமான விஷயங்கள்ல எதிர்த்து இவங்க போராடுறது இல்ல. இருந்தாலும் வந்து முதல் முதல்ல தமிழ்நாட்டுல சாராய கடை திறந்து விட்டதே திமுக தான். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் அண்ணா திமுக சாராயத்துக்கு எதிராக போராடினாங்கல்ல,
ஆமா ஆமா, நான் முதல் கையெழுத்து
அட்லீஸ்ட் அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி நடிக்கவாது, அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி நடிக்கவாது செய்யணும்ல.
போடுவேன்னு சொன்னாரு சார். ஆமா ஆமா,
கையெழுத்து போடுறதுக்கு இன்னும் அவருக்கு பேனா கிடைக்கலையாட்டு இருக்கு. இல்ல கையெழுத்து போடுறத மறந்துட்டாரோ? இப்ப ஸ்டாலின் எல்லாமே வந்து ரேகை தான் உருட்டுறாரோ? இப்ப எல்லா ஃபைல்லையும் ரேகை ஒட்டி LTM மு க ஸ்டாலின் போடுறாங்களோ,
இல்ல சார், அவரு ஸ்டாலின்
கீரல் மு க ஸ்டாலின் போடுறாங்களோ?
அளவுக்கு எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவராகவும் இல்ல, தன்னுடைய கட்சிக்கு தலைவராகவும் இல்ல என்ற மாதிரி பொதுமக்கள் பேசுற அளவுக்கு அவருடைய செயல்பாடு மாறி போயிருக்கிறதா ஊடகவியலாளர்கள் சொல்றாங்க சார். உங்க பார்வையில எப்படி சார் பாக்குறீங்க எடப்பாடி அவருடைய செயல்பாடு?
சார் ஸ்டாலினே சரியான எதிர்கட்சி தலைவரா இல்ல, சரியான எதிர்கட்சி தலைவராகவும் இல்ல, சரியான முதலமைச்சராகவும் இல்ல.
அது சட்டமன்றத்துல வந்து இல்ல இல்ல ஸ்டாலினே வந்து சரியான எதிர்கட்சி தலைவரா இல்ல.
சார் அப்படி சொல்ல முடியாதுல்ல சார்.
அது கலைஞர் கருணாநிதி எம்ஜிஆர் முதலமைச்சரா இருக்கும்போது எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு.
ம்
அப்ப வந்து துரைமுருகன், ரகுமான் கான், சுப்பு இவங்கெல்லாம் இடைவிடாம பேசிக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு சபாநாயகர் அவங்கள பார்த்து சொல்றாரு, உங்க உட்காருன்னு சொல்றாரு, உட்கார மாட்டேங்கிறாங்க. அவர் பல முறை சபாநாயகர் மணி அடிச்சும் உட்காரல. கடைசியா சபாநாயகர் கோவம் வந்து உங்கெல்லாம் உட்கார வைக்கணும்னா ஆண்டவன் தான் வரணுன்ட்டாரு.
ம்
கருணாநிதி எதிர்த்து துரைமுருகன், ரகுமான் கான்லாம் உட்கார வச்சு சபாநாயகரை பார்த்து சொன்னாரு, சபாநாயகர் அவர்களே இவங்கெல்லாம் உட்கார வைக்கணும்னா ஆண்டவன் தான் வரணும்னு சொன்னீங்க, நான் இதற்கு முன்பு இந்த நாட்டை ஆண்டவன் அப்படின்னாரு.
ம்
நான் உட்கார வச்சேன், காரணம் நான் இதற்கு முன்பு இந்த நாட்டை ஆண்டவன்னாரு. அந்த மாதிரி கலைஞருக்கு இருக்க எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது கலைஞருக்கு இருந்த திறமையில ஒரு 0.1% கூட ஸ்டாலின் இல்ல. எதிர்கட்சி தலைவராகவே அவரால் சிறப்பா செயல்பட முடியல. மற்றவங்க எல்லாம் ஏதோ ஸ்டாலினை தூக்கி நிறுத்திட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான். சோளக்காட்டு பொம்மையை தூக்கி ஒரு குச்சி வச்சு கட்டுற இல்லைங்க, நான் சொல்லிடுறேன்.
சார் நம்ம
சோளக்காட்டு பொம்மைய வந்து ஒரு குச்சில குத்தி தூக்கி கொண்டு போய் நடு வயல்ல கட்டி வைக்கிற மாதிரி ஸ்டாலினை கொண்டு வந்து எதிர்கட்சி தலைவர் திமுக காரெல்லாம் உட்கார வச்சாங்க, அவ்வளவுதான். எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கே ஸ்டாலினுக்கு தகுதி இல்லை. அதை இப்ப இந்த நேத்து காட்டிட்டார்ல, நேத்து பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவுக்கு பதில் சொல்லும் போது காட்டிட்டார்ல, அவருக்கு சரியான அரசியல் இல்லை, அவர் எதிர்கட்சி தலைவராகவும் செயல்பட முடியல, முதலமைச்சராகவும் செயல்பட முடியல, அவங்களுக்கு எதிராக வருகின்ற விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல முடியல.
எதிர்கொள்ள முடியல.
அப்ப இவர் வந்து எதிர்கட்சி தலைவராகவும் சரியா இல்ல, முதலமைச்சராகவும் ஸ்டாலின் இல்ல. ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்திரிகையில எப்பவுமே ஜவஹர்லால் நேரு கிண்டல் பண்ணி கேலி சித்திரம் கார்ட்டூன் போடுவாங்க. இன்னைக்கு தான் நமக்கு மொபைல் போன்ல மீம்ஸ் கார்ட்டூன் போட்டுட்டே இருந்திருக்காரு ஒரு கார்ட்டூனிஸ்ட்.
ம்.
ஜவஹர்லால் நேரு அந்த ஆளை பார்த்துட்டு கேட்டாராம், யோ என்னையா எப்ப பார்த்தாலும் நீ என்னையே கிண்டல் பண்ணிட்டு இருக்கிற, என்னை பத்தியே கிண்டல் பண்ணி கார்ட்டூன் போட்டுட்டு இருக்கிற, என் மந்திரிகளையும் சேர்த்து கிண்டல் பண்ணியான்னாராம். அது மாதிரி ஜனநாயகத்துல வந்து விமர்சனங்களை எதிர்கொள்கின்ற தகுதி, திறமை, விமர்சனங்களை எதிர்கொள்கின்ற அந்த நாகரிகம் எதிர்கட்சி தலைவருக்கும் முதலமைச்சருக்கும் வேணும். அது தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற எதிர்கட்சிக்கும் தலை கிடையாது, முதல்ல இருந்த முதலமைச்சருக்கும் கிடையாது, இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கும் கிடையாது, இதுக்கு முன்ன இருந்த எதிர்கட்சி தலைவருக்கும் கிடையாது.
நீங்க இந்த கருத்தை சொல்லும் போது எனக்கு இன்னொரு விஷயமும் எனக்கு தோணுது. என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி எதிர்கட்சி தலைவரா இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையை, அதாவது நேற்றுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை தமிழக முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் கேள்வி கேட்டது, அதானிக்கும் உங்களுக்குமான என்ன தொடர்பு, உங்களை வந்து சித்திரஞ்சன் சாலையில எதுக்கு சந்திச்சாருன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு நிருபர் கேட்க, அதுக்கு முதல்வர் வந்து அவருக்கு வேற ஒன்னும் வேலை இல்லை, அவர் அப்படி கேட்கற கேள்வி எல்லாம் பதில் சொல்ல முடியாது, ஓகே அப்படின்ட்டு போறத செய்தியா வந்து வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி. இந்த ஒரு செய்தியை ஒரு எதிர்கட்சி தலைவரா எடப்பாடியார் அவர்கள் எப்படி கையாண்டணும் சார்?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி வந்து அதானிக்கும் திமுகவிற்கும் தொடர்பு இருக்கிறதா, அதானி எதுக்கு ரகசியமா சந்திச்சீங்க அப்படின்னு பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா கேட்ட கேள்விக்கு அவங்களுக்கு வேலை இல்லைன்னு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் சொல்றாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் பதவி இருந்து ஒரு வேலையும் இல்லாம தான் உட்கார்ந்துருக்காரு. அவரால் எதுலயும் அவரால் முடிவெடுக்க முடியறது இல்ல, சுயமா அவரே முடிவெடுக்கிறது இல்ல, அவர் கூட இருக்கிறவங்க முடிவு எடுக்கிறாங்க, இவர் அதை வந்து செய்யறாரு, அவ்வளவுதான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதை கூட வந்து வெட்ட வெளிச்சப்படுத்த முடியாமல் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இந்த முதலமைச்சருக்கு சரியான திறமை இல்லை. சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கிற கேள்விக்கு கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலினால பதில் சொல்ல முடியல. அதான் இன்னைக்கு நிலைமை. இப்படி மோசமான நிலைமையில் இருக்கிற முதலமைச்சர் இப்படி தமிழ்நாட்டு அரசியல்ல அநாகரிகமா நடந்துட்டு இருக்காரு. இது வந்து ஒரு முதலமைச்சருக்கு அழகல்லன்னு ஒரு வார்த்தை கூட சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மனசு வரல. காரணம், அப்படி ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார் அப்படின்னா நாளைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டுருவாங்களோ திமுக அரசு, அந்த பயத்தினால சொல்லாம இருக்காரோ?
இல்ல இதுல
மற்றதெல்லாம் வாய்கிலேயே பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி. ஒண்ணுத்துக்கும் இல்லாத பிரச்சனைகள்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறீங்க. ஒரு தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர், இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரா இருக்காருன்னா அது காரணமே பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா தான். ஜெயலலிதா இறந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டுகள் முதலமைச்சரா இருந்தாருன்னா அதுக்கும் காரணம் பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா தான். நீங்க எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஏன் வந்து முதலமைச்சருக்கு கண்டனம் தெரிவிக்கலன்னு கேட்ட பாடு எனக்கு ஒரு திருக்குறள் தான் ஞாபகத்துக்கு வருது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. இது கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பொருந்தும். அவங்க எல்லாம் நன்றி கொன்றவங்க தானே. அதனாலதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக பலவீனமா இருக்கு. சரியான அரசியல் நடவடிக்கை, சரியான அரசியல் சித்தாந்தம், சரியான அரசியல் நாகரிகம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்திருந்தால் இன்றைக்கு டாக்டர் ஐயாவை பற்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வைத்த விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்திருக்கணும். அதான் அரசியல் நாகரிகம். திமுகவுக்கும் சரி அண்ணா திமுகவுக்கும் சரி அவங்களுடைய தலைவரா அண்ணாவை தான் சொல்றாங்க. திமுக உருவாக்குனது அண்ணா, அண்ணா திமுகவுக்கு முதல்ல அண்ணான்னு தான் பேரே வச்சிருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும்னு அண்ணா கற்றுக் கொடுத்த அரசியல் நாகரிகத்தை காற்றுல பறக்க விட்டாங்க. முதல்ல அது அண்ணா சொன்னாராங்கிறதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்டாலினுக்கும் தெரியுமாங்கிறதே கேள்விக்குறி.
ஆமா,
அதனால இப்படி எந்த அரசியல் நாகரிகம் இல்லாத அவங்க கிட்ட வந்து நீங்க என்ன எதிர்பார்க்க முடியும்?
உண்மைதான் சார்.
அவன் எடப்பாடி பழனிசாமி கிட்டயோ ஸ்டாலின் அரசியல் நாகரிகத்தை எதிர்பார்ப்பது முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுற மாதிரிதான்.
சரிங்க சார். இப்போ அந்த 60 சீட்டு தரேன்ற பிரச்சனையை நான் திரும்ப இன்னொரு கேள்வியும் வைக்கிறேன். இவங்க இப்படி பேசுறது உண்மைன்றது திரு லட்சுமணன் அவர்கள் சொல்லக்கூடிய வாதம். அப்படின்னா அதை உடனே வந்து அந்த கட்சியினுடைய, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஒரு மறுப்பு செய்தியை, மறுப்பு அறிக்கை அப்ப வெளியிட்டார். என்னன்னா, நாங்க கட்சி ஆரம்பிச்சதே வந்து எங்க நாங்க ஆட்சி செய்யணுன்றதுக்காக தான், எங்களுடைய நாங்க வெற்றி பெறும் பட்சத்தில் எங்களோட கூட்டணிக்கு வரவங்களுக்கு தான் நாங்க வந்து ஆட்சியில பங்குன்னு தான் ஆட்சி செய்யறதை பத்தி தான் அவங்க சொல்றாங்க. அப்படி அவங்க சொன்னது உண்மையா இருந்தா ஒரு மிகப்பெரிய கட்சி கொடுத்த வாய்ப்பை தவெக வந்து இழக்குதுன்றது உண்மையா சார்?
இல்ல, அதாவது புஸ்ஸி ஆனந்த் சொன்னது வந்து நாங்க ஆட்சிக்கு வரதான் கட்சி ஆரம்பிச்சோம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறது நாங்க கட்சி ஆரம்பிக்கல அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லியிருக்காரு.
ஆமா,
அது அவங்க வந்து அவங்க கட்சி ஆரம்பிச்ச நோக்கத்தை அவங்க சொல்றாங்க, ஜனநாயகத்துல அவங்களுக்கு உரிமை. ஆனா இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக, நாங்க அவங்கள கூட்டணிக்கு கூப்பிடல, அவங்களுக்கு நாங்க 60 சீட்டு தரோம்னு சொல்லல, மறுப்பு தெரிவிக்கணும்ல, தெரிவிக்கல இல்ல.
உடனே மறுப்பு தெரிவிச்சிருக்கணும். ஆமா ஆமா ஆமா
அப்ப இவங்க பேசியிருக்காங்க தானே அர்த்தம். அப்ப இவங்க மடியில கனம் இருந்தா வழியில பயம் இருக்கத்தானே செய்யும். இவங்க மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருந்திருக்காது இல்ல. அதனாலதானே பத்திரிகையாளர் லட்சுமணன் வந்து எனக்கு நன்றாகவே தெரியும் அடிச்சு சொல்றாருல்ல.
ஆமா,
அப்ப அதிமுக விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்காக ஏற்கனவே முயற்சி பண்ணியிருக்காங்கன்றது இன்னைக்கு உண்மையாகுது இல்ல. அதுக்கு அதிமுக வந்து யாருகிட்ட இருந்து மறுப்பு வரல இல்ல. அப்ப விஜய் கூட்டணிக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
உண்மை சார்.
அப்ப அந்த அளவுக்கு தானே வந்து நேற்று கட்சி ஆரம்பிச்ச விஜய் கூட கூப்பிட்டு கூட்டணி வச்சு ஆட்சியை பிடிக்கலாமான்ற மோசமான நிலைமையில தான் அதிமுக இருக்குது. அல்லது எப்படியாவது திரும்பவும் பதவிக்கு வரணும் அப்படிங்கிற அவங்களுடைய பதவி ஆசையினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வெளியே தெரியுது. அதான வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிகழ்வா இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல் அப்படித்தானே தரந்தாழ்ந்து போயிட்டு இருக்குது. ஒரு மூத்த தலைவர் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவதூறா பேசுவதும், அந்த அவதூறை கண்டிக்காமல் எதிர்கட்சி தலைவர் இருப்பதும் தமிழ்நாட்டு அரசுடைய சாபக்கேடு. தமிழிசை சவுந்தரராஜன் கண்டிச்சிருக்காங்க, அண்ணாமலை கண்டிக்கிறாரு, இன்னும் பலர் கண்டிக்கிறாங்க. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கின்ற வைகோ போன்ற தலைவர்கள் ஏன் அமைதி காக்குறாங்க? அவங்கெல்லாம் வந்து இது வந்து தவறு, இது அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்ட செயல்னு பேசியிருக்கணுமா வேண்டாமா? ஆக இவங்க எல்லாருக்குமே வந்து என்னன்னா பாமகவின் மீது ஒரு மிகப்பெரிய மோசமான சிந்தனை தான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாமகவை எப்படியாவது தமிழக அரசியல்ல அழிச்சிடலாமா, ஒழிச்சிடலாமா அப்படிங்கிற திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்குமே கருத்து உடன்பாடு. அதுல மத்ததெல்லாம் அவங்களுக்கு கருத்து வேறுபாடு. பாமகவை எப்படியாவது ஒழிச்சிடணுங்கிறதுல அவங்களுக்குள்ள கருத்து உடன்பாடு இருக்குன்றத வெட்ட வெளிச்சமா தெரியுது.
தோழமை சுட்டுதலுக்காக சும்மா இருந்திருப்பாங்க சார்.
ஓ, தோழமை சுட்டுதல், அமைதியா இருக்கிறதா தோழமை சுட்டுதலோ? இதே வந்து கூட்டணி கட்சியா இருந்தாலும் இல்லைனாலும் தவறுன்ற பட்சத்துல அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்ட விஷயம் அப்படின்னா, அரசியல் நாகரிகத்தை மீறக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, முதல் ஆளாக அந்த இடத்துல டாக்டர் ஐயா வந்து பேசியிருப்பார். கூட்டணியில இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, கூட்டணியில இருக்கிற கட்சி ஆட்சியில இருந்தாலும் சரி, 2006 வரைக்கும் திமுக பெரும்பான்மை இல்லாத ஒரு கட்சி. அதை பத்தி ஜெயலலிதா பேசும்போது மைனாரிட்டி திமுக அரசுன்னு தான் பேசுவார் எப்பவுமே. அன்னைக்கு அந்த கட்சியை தூக்கி பிடிச்சுக்கிட்டு கூட்டணியில் இருந்த பொழுது கூட கலைஞர் கருணாநிதிக்கு தினமும் மார்க் போட்டுக்கிட்டே இருப்பார் ஐயா. அவங்களுடைய அரசினுடைய திட்டங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நல்ல திட்டங்கள்லாம் வரவேற்பதும் தவறா இருந்தா கண்டிக்கிறதும் பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவுடைய அரசியல் நிலைப்பாடு. அதான் சரியான அரசியல் பார்வை. அப்படிப்பட்ட பார்வை இன்னைக்கு முதலமைச்சர்ட்டையும் இல்ல, எடப்பாடி பழனிசாமிகிட்டையும் இல்ல. எப்படியோ யாரையாவது கூட்டணி பிடிச்சி எப்படியாவது ஆட்சிக்கு போயிடணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் என்ற மண்குதிரை நம்பி ஆற்றில் இறங்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்திருப்பார் இருக்கிறார். மண்குதிரையில உட்காருவதற்கு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு அனுமதி இல்லைன்னு தமிழக வெற்றி கழகம் மறுத்திருக்கு. ஆக இவங்க எவ்வளவு மோசமா இருக்காங்கன்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது.
நன்றி சார், உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு விவாதத்தில் சந்திப்போம்.